சாதிவரி கூடாரமாக இருப்பதாக இங்கே பேசினார்கள் சாதி தாழ்த்தப்பட்ட மக்களை தொடர்ந்து தாக்குகிறார்கள் என்கிற செய்தியை இங்கே பதிவு செய்தார்கள் இங்கே கண்டிப்பதற்காக ஆர்ப்பாட்டம் நடத்தினால் காவல்துறை மறுப்பு தெரிவிக்கிறார்கள் என்பதை இங்கே சொன்னார்கள் காவல்துறை விடுதலை சிறுத்தைகளுக்கு எப்போதும் தடை விதித்துக் கொண்டே இருப்பார்கள் தடை அதை உடை என்று விடுதலை உடைக்கிற வழியை செய்து கொண்டே இருந்திருக்கிறார்கள் நான் பேசிக் கொண்டிருக்கிற இந்த மண்ணிலே சில காலங்களுக்கு முன்பு சில நாட்களுக்கு முன்பு இங்கே ஒரு கூட்டம் இங்கே ஒரு கூட்டம் நடந்தது பிற்படுத்தப்பட்ட

நீர்மட்டத்தை உயர்த்த வேண்டும் என்பதற்காக தலைவர் எழுச்சி தமிழர் அவர்களுடைய தலைமையிலே மேலூரிலே துவங்கி கம்பை பேரணியை எடுத்து காட்டியவர்கள் விடுதலை சிறுத்தை தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு இங்கு பெருமளவிலே நிலம் தெரியாதில்லை பிற்படுத்தப்பட்டவர்களிடத்திலே நிலங்கள் இருக்கிறது சிறுபான்மை மக்களிடத்திலே நிலங்கள் இருக்கிறது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு நிலமில்லையே என்பதற்காக தலைவர் எழுச்சி அமைதியாக இருந்துடையில் தமிழர்களின் உரிமை தமிழ்நாட்டின் உரிமை நீர் உரிமை அந்த உரிமைக்காக இங்கிருந்து கம்பம் வரை பேரணி நடித்து வெற்றியும் கண்டவர் தலைவரை எழுச்சி தமிழர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் தலைவர் எழுச்சி தமிழர்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக இந்த இயக்கத்தை உருவாக்கவில்லை இந்த மண்ணிலே சாதியாய் பிரிந்து கிடக்கிற தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்த ஒன்றாயிருக்க வேண்டும் தமிழர்களின் தமிழ் மண்ணின் உரிமைகளை மீட்டெடுக்க வேண்டும் என்பதற்காகவே தமிழகத்திலே ஒரு இயக்கத்தை உருவாக்கி ஒரு மாபெரும் கட்சியாக ஒரு தலைவர் நடமாடிக்கொண்டிருக்கிறார் என்றால் நெஞ்சை நிமித்து சொல்லுவோம் தலைவர் எழுச்சி தமிழர் திருமாவளவனவர்கள் மட்டும்தான் வேற யாரையும் அந்த உரிமையை இங்கே கோர முடியாது ஏனென்றால் என்றால் சாதிக்கு அச்சப்படுகிறவர்கள் சாதியை உருவாக்கியது யார் என்பதை கூட சொல்ல துணியானவர்கள் இங்கே இருக்கிறார்கள் பார்ப்பனர்கள் தான் சாதியை மீசையை முறுக்கிக் கொண்டு தெரிகிற பிற்படுத்தப்பட்ட சகோதரன் சாதியை உருவாக்கவில்லை அவருடைய முப்பாட்டை உருவாக்கவில்லை யாராவன் கைபோலன் கடநோய் வழியாக வந்தவன் நீ உயர்ந்த சாதி என்று சொன்னான் என்பதற்காக ஒரு சாதிய மனுநோயாளிகளைப் போல என்றும் தன்னை உயர்ந்த சாதியாக தன்னைத்தானே நினைத்துக் கொள்கிற ஒரு அற்பப்பிரவியாகத்தான் இந்த மண்ணிலே நடமாடிக் கொண்டிருக்கிறார்கள் இது தவறு என்று சொல்லுகிற அரசியலை விடுதலைச் சிறுத்தைகள் சொல்லுகிறோம் தலையிலே பிறந்தவன் பிராமணன் நெஞ்சிலே பிறந்தவன் சத்திரியன் தொடையிலே பிறந்தவன் வைசியன் பாவத்தில் பிறந்தவன் சூத்திரன் என்று சொல்லுகிறான் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட சகோதரர்களே உங்களை பார்ப்பனன் சூத்திரன் என்று சொல்கிறார் எவ்வளவு அறுப்பது அறுவறுப்பாக சொல்லுகிறான் அவளை எதிர்த்து போராட வேண்டும் அல்லவா என்னை சூத்திரன் என்று சொல்லுவதற்கு நீ யாரா என்று கேள்வி கேட்க வேண்டாமா அதையெல்லாம் விட்டுவிட்டு இதே இடத்திலே மேடை போட்டு பேசுகிறான் தலைவர் எழுச்சி தமிழர்களை ஒருமையிலே பேசுகிறான் பிற்படுத்தப்பட்ட மக்களே நம்முடைய எதிரிகள் தாழ்த்தப்பட்டவர்கள் என்று அறிவிப்பு செய்கிறான் தமிழர்களின் ஒற்றுமையை சீர்குலைக்கிறான் என்றால் இவன் எல்லாம் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் நான் ஒரு செய்தியை பார்த்தேன் ஒரு பார்த்தேன் இங்கே ஒருவன் பேசுகிறான் என்ன பேசுகிறான் என்றால் நான் பள்ளிக்கூடத்திலே சின்னம் சிறு வயதிலே படிக்க சென்றேன் இங்கே பேசுகிற போது என்ன பேசினான் என்றால் நாம் எல்லாம் ஆழ்ந்த என்று பேசிய அவன் சொல்லுகிறான் அந்த நான் பள்ளியிலே படிக்கிற போது ஆசிரியர் எங்களை அழைத்தார் பிற்படுத்தப்பட்டவரெல்லாம் ஒரு புறத்திலே வாருங்கள் தாழ்த்தப்பட்டவரை ஒரு புறம் வாருங்கள் என்று சொன்னார்கள் நான் ஏதோ அந்த பள்ளிக்கூடத்தில் நமக்கு அரசின் சார்பிலே சலுகை கொடுக்க போகிறார்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தேன் அவர் தாழ்த்தப்பட்ட மக்களை அந்த மாணவர்களை மட்டும் அழைத்து அங்கிருக்கிற நோட்டு புத்தகங்களை வழங்கினார் செருப்புகளை வழங்கினார் தேவையான பொருட்களை வழங்கினார் எங்களுக்கு எதுவும் வழங்கவில்லை என்று முகநூலிலே பதிவு செய்கிறார் எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு செய்தியை பதிவு செய்கிறான் என்பதை இந்த மண்ணில் வாழ்கிற பிற்படுத்தப்பட்ட மக்களே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அவன் யாருக்காக இதை பேசுகிறான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்பவன் தான் நினைக்கிறேன் மேடையிலே பேசுகிறான் முகநூலிலே சின்னம் சிறு வயதிலே என்னுடைய டவுசர் கிழிந்திருந்தது வறுமையில் இருந்தே நான் படிக்க முடியவில்லை என்று சொல்லுகிறான் எவ்வளவு முரண்பாடான செய்திகள் என்று பாருங்கள் நீ

நாம் அண்ணன் தம்பிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிற நம்ம மிகப்பெரிய ரத்த கலைஞர் ஏற்படுத்துவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு இவர்களாகுங்கள் என்பதற்காக இந்த செய்தியை சொல்லுகிறோம் இன்னொரு செய்தியை இந்த நேரத்திலே நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் இங்கே பேசுகிற போது சொன்னார்களே தாழ்த்தப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்களுக்காக போராடுகிற சிறுபான்மை மக்களுக்காக போராடுகிற தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்திய அளவிலே தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியாவிலேயே எந்த கட்சியும் எந்த இயக்கமும் செய்துடாத போராட்டம் விமான மறிகள் போராட்டம் விடுதலை சிறுத்தைகள் செய்தோம் யாருக்காக அந்த போராட்டம் என்று பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு ஐம்பது சதவீதம் மட்டுமல்ல அதற்கு மேலும் பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கு இடஒதுக்கீடு வேண்டும் என்று தலைவர் எழுச்சி தமிழர் இனத்தின் தலைவர் கோரிக்கை வைத்து போராடி இருக்கிறார் இந்த மதுரை மண்ணிலே ஓபிசி மக்களுக்கு மருத்துவத்திலே இடஒதுக்கீடு இல்லை என்ற போது பாராளுமன்றத்திலே இடஒதுக்கீடு வேண்டும் என்று போராடி போராடியதோடு இல்லாமல் அந்த இடஒதுக்கீட்டை பெற்றுக் கொடுத்தவர்கள் விடுதலை இந்த மண் மேலூர் மண் மேலூர் என்று சொன்னாலே கக்கன் அவர்களே நினைவில் இல்லாமல் இருந்துவிட முடியாது கக்கன் அவர்கள் பிறந்த மண்ணில் கக்கன் பிறந்த மண்ணிலே இங்கு இருக்கிற பிற்படுத்தப்பட்டவர்களும் தாழ்த்தப்பட்டவர்களும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகளுடைய எண்ணம் இங்கே இருக்கிற பஞ்சமி நிலங்களை எல்லாம் பஞ்சமி நிலங்களை எல்லாம் இந்த மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கிற சாதி வரியர்கள் ஆக்கிரமிப்பு செய்து வைத்திருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான ஏக்கர்களை அந்த நிலங்கள் அனைத்தும் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு சொந்தமான நிலம் கொஞ்சம் கூட சூடு இருந்தால் அந்த நிலங்களை நீங்கள் திரும்ப ஒப்படைத்து விடுங்கள் இது தாழ்த்தப்பட்டவர்களுடைய நிலம் இதை வைத்துக் கொள்வதற்கு எனக்கு அறிவறுப்பாக இருக்கிறது நீங்கள் அப்படிப்பட்டவருடைய நிலத்தை நீங்கள் வைத்துக் கொள்வதற்கு நீங்கள் வெக்கப்பட வேண்டாமா என்ற கேள்வியை இந்த நேரத்தில் பஞ்சமின் ஆக்கிரமிப்பாளர்களை பார்த்து நான் கேட்க விரும்புகிறேன் அன்பார்ந்த சோழர்களே என்கிற நடவடிக்கையை மத்திய அரசு நிறுத்த வேண்டும் இந்த வாழ்ந்து கொண்டிருக்கிற பிற்படுத்தப்பட்ட சகோதரர்களே இந்த சாதி வெறியை தூண்டிவிட்டு எதிர்காலத்தில் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஓரிடத்தில் நிற்க முடியாத ஒரு நிலைமையை உருவாக்குவதற்கு ஆர் எஸ் எஸ் திட்டமிடுகிறார்கள் வட மாநிலங்களிலே அப்படித்தான் இருக்கிறது தாழ்த்தப்பட்டவர்களும் பிற்படுத்தப்பட்டவர்களும் ஓரிடத்திலே நிற்க முடியாது இஸ்லாமியர்களும் ியர்களும் இந்துக்களும்டத்தில் நிற்க ஏற்படுத்தியிருக்கிறார்கள் கலவரத்தின் மூலமாக இந்த நாட்டை பதட்டத்திலே வைத்தவர்கள் ஆட்சி அதிகாரத்திலே அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள் தமிழகத்திலே அதை நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி எடுக்கிறார்கள் யார் அவர்களை எதிர்க்கிறார்களோ இல்லையோ விடுதலை சிறுத்தைகள் விடுதலை சிறுத்தைகள் தலைவர் எழுச்சி தமிழர் அவர்கள் இந்த மண்ணிலே பிஜேபி ஆர் நோய விடாமல் அவர்கள் புறமில் ஓடுகிற அளவிற்கு ஓட ஓட விடுதலை விரட்டி அடிப்போம் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு காவல்துறை காவல்துறையில் நேர்மையான அதிகாரிகள் இருக்கிறார்கள் இங்கே டிஎஸ்பி ஒருவரை பட்டு சொன்னார்கள் அவரைப் போல சாதி வரிபிடித்த கருப்பாடுகளும் இருக்கத்தான் செய்கிறார்கள் அவர்களை எல்லாம் அடையாளம் கண்டுகொண்டு அப்புறப்படுத்துகிற வேலையை விடுதலைச் சிறுத்தைகள் செய்வோம் என்று சொல்லி இந்த சிறப்பான ஆர்ப்பாட்டத்தை ஏற்பாடு செய்து நடத்திக் கொண்டிருக்கிற விடுதலைச் சிறுத்தைகளுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்